السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقف ما ليس لك به علم. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஆயிரம் ரகசியங்கள் புதைந்து கிடக்கின்றது. சில ரகசியங்களை அடுத்தவர்களிடத்திலே சொல்லலாம், சில ரகசியங்களை கமுக்கமாக அது ரகசியமாகவே வைக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த ரகசியத்தின் மூலமாக நமக்கே கூட பிரச்சனைகள் ஏற்பட்டு விடலாம். தாய் தந்தைக்கு மத்தியிலே, பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலே, அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியிலே, நண்பர்களுக்கிடையே, இப்படி பல ரகசியங்கள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் புதைந்து கிடக்கிறது. சில ரகசியங்கள் ரகசியமாகவே வைக்கப்பட வேண்டும், அவைகளை வெளியில சொல்லக்கூடாது. சொன்னா நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சில ரகசியங்களை மட்டும் நமக்கு நெருக்கமானவர்களிடத்திலே சொல்லலாம். ஒரு அறிஞரிடத்தில் அறிஞர் சொன்னாராம், இரண்டு நபர்களை தாண்டி விட்டால் அது ரகசியமே இல்லை என்று சொன்னாராம். இரண்டு பேரை தாண்டிட்டால் அது ரகசியமே இல்லை. அவரிடத்தில் கேட்கப்பட்டதாம், யார் அந்த ரெண்டு பேர்?
ரெண்டு பேரை தாண்டி விட்டால் அது ரகசியமே கிடையாது. யார் அந்த இரண்டு பேர்? அந்த பெரியவர் நல்லடியார் சொன்னாராம், நம்முடைய இரண்டு உதடுகள். நம்முடைய உதட்டை தாண்டிடுச்சுன்னா அது ரகசியமே கிடையாது. நமக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அது ரகசியம். நமக்கு மனசுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அது ரகசியம். அடுத்தவர்களிடத்தில் அதை சொல்லிவிட்டால் அது எப்பொழுது எந்த சமயத்திலே வெளியில் வரும் என்று தெரியாது. ஆகவேதான் அந்த நல்லடியார் சொன்னாராம், உன்னுடைய இரண்டு உதடுகளுக்கு மத்தியிலே உன்னுடைய மனதிலே புதைந்து கிடக்கின்ற வரைதான் அது ரகசியம். அடுத்தவரிடத்தில் நீ சொல்லிவிட்டால் அது ரகசியம் கிடையாது, அது எப்பொழுது வேண்டுமானாலும் வெளிப்பட்டு விடலாம் என்று அந்த நல்லடியார் சொன்னார் என்பதாக கிதாபிலே எழுதியிருக்கிறாங்க. அப்போ ரகசியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். சில ரகசியங்களை நம்ம யாருக்கிட்ட நம்பி சொல்லுவோம். சமுதாயத்தில் இப்படியும் சில பேர் இருப்பாங்க, இந்த காதில் வாங்கி உள்ளே போகிறதுக்குள்ள அடுத்தவங்ககிட்ட சொன்னா தான் அவங்களுக்கு நிம்மதி வரும். நாட்டில், ஊரில், சமுதாயத்தில் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள ஆ அவர் அப்படி சொல்லிட்டார், இப்படி சொல்லிட்டார், அப்படி சொல்ல ஊர் ஃபுல்லாக பரவிடும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிட்டாங்க. எல்லாருமே மறைஞ்சு மறைஞ்சு கலிமா சொன்னாங்க, தங்களுடைய ஈமானை மறைச்சி வச்சாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஈமானை மறைச்சி வைக்க விரும்பலை, எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. நம்முடைய ஈமானை பகிரங்கப்படுத்தணும், நான் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிட்டேன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு நம்ம போய் ஊடு ஊடா சொல்ல முடியாது, நபர் நபராக பார்த்து சொல்ல முடியாது. இங்கே இங்கே வாப்பா, நான் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிட்டேன், நான் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிட்டேன், எல்லா இடத்துலையும் யாரான்னு பார்க்குறவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. மக்காவில் ஒருத்தர் இருந்தாராம், இப்னு மஅமர் அப்படின்னு சொல்லி, நல்ல மனுஷர் ரொம்ப. அவரிடத்துல கூப்பிட்டு, அப்பா இங்கே வா, நான் ஒரு ரகசியம் சொல்ல போகிறேன், நான் ஒரு ரகசியம் சொல்ல போகிறேன், அது யாருக்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது, யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு சொன்னால், மனசுக்குள்ளே பூட்டி வைக்க தெரியாத ஆள் அவர். போர் கொளுத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி எதாக இருந்தாலும் கொளுத்து போட்டு போகிற ஆள். இவர் தான் நமக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் கூப்பிட்டு சொன்னாங்களா, எப்பா நான் ஒரு ரகசியம் சொல்ல போகிறேன், யாருக்கிட்டையும் சொல்லாத, யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களாம், நான் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டேன் வாயை மூடுறதுக்குள்ள அவர் கத்தின்னு ஓடினாரா, கத்தாபின் மகன் மகன் உமர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், கத்தாபின் மகன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். மக்கா ஃபுல்லாக பரவிடுச்சு.
சொல்லாதன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அவர் சொல்கிற ஆளுன்னு தெரியும், ஊர் ஃபுல்லாக நாம போய் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுதியான ஆளை தேர்ந்தெடுத்து அவர்கிட்ட என்ன சொன்னாங்க, நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ முக்கியமான விஷயம் யார்கிட்டையும் சொல்கிறாத, அவர் அப்படியே பரப்பி விட்டுருவார், காற்றுல பறந்துடும். சமுதாயத்தில் இப்படி சில பேர் இருக்கிறாங்க. முஃபஸ்ஸிரீன்கள், சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, சில ரகசியங்களை மனைவி இடத்துல கூட சொல்லக்கூடாதான். சில ரகசியங்களை மனைவி இடத்துல கூட சொல்லக்கூடாது. சமயம் வரும் பொழுது அவர்களால் அதை பூட்டி வைக்க முடியாது, அதை வெளிப்படுத்தி விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜைன ஜைனப் பின் ஜஹ்ஷர் ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அப்படிங்கிற ஒரு மனைவி இருந்தாங்க. அசர் தொழுத பிறகு ஒவ்வொரு மனைவி வீட்டுக்காக போயிட்டு வருவாங்க. அப்போ ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு வரும்பொழுது தேன் வச்சிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தினமும் தேன் ஊற்றி கொடுப்பாங்க, குடிச்சிட்டு வருவாங்க. வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் நம்மளாம் டீயை போட்டு கொடுக்குறோம் இல்லையா, அது மாதிரி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தால் தேன் ஊற்றி கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தேன் ரொம்ப பிடிச்சதாக இருந்துச்சு, குடிச்சிடுவாங்க. மற்ற மனைவிமார்களுக்கு இது பிடிக்கல, மற்ற மனைவிமார்களுக்கு இது பிடிக்கல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ஒரு முடிவு பண்ணாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க டெய்லி ஜைனப் வீட்டுக்கு போயிட்டு தேன் குடிச்சிட்டு வராங்க, இதை நாம் தடை பண்ணணும். உன் வீட்டுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தா யா ரசூலல்லாஹ் என்ன உங்க வாயில ஒரு மாதிரியான துர்வாடை வருதே, கருவேல மரத்து பிசினி சாப்பிட்டீங்களா அப்படின்னு நீ கேட்கணும். என் வீட்டுக்கு வந்தாலும் நானும் அதே கேட்பேன். ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போனாங்க. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலல்லாஹ் என்ன சாப்பிட்டீங்க, கருவேல பிசினி ஏதாவது சாப்பிட்டீங்களா, வாய் ஒரு மாதிரியா துர்வாடை வருதே அப்படின்னு ஹப்ஸா ரலியல்லாஹு கேட்டாங்க. அப்படியா, இல்லையே, நான் ஜைனப் வீட்டுக்கு போனேன், ஜைனப் தேன் கொடுத்துச்சு, அதை குடிச்சிட்டு வந்தேன். அப்படியா யா ரசூலல்லாஹ், இல்லை உங்கள் மா வாயில் ஒரு மாதிரியாக வாடை வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போகிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு ரெண்டு பேரும் பேசி வச்சிருக்காங்க இல்லையா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஏதாவது கருவேல மரத்து பிசினி ஏதாவது சாப்பிட்டு வந்தீங்களா, வாய் ஒரு மாதிரியாக துர்வாடை வருதே அப்படின்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு மாதிரியான சந்தேகம் வந்துடுச்சு. ஓஹோ, உண்மையிலே தேனில் அது மாதிரி ஏதாவது வாடை வருதோ அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ஆயிஷா இனிமேல் அல்லாஹ் மேலே சத்தியமாக நான் தேன் சாப்பிட மாட்டேன், தேன் சாப்பிட்றதுனால என்னவோ வாயில் வாடை வருது அப்படின்னு சொல்லி நான் இனிமேல் தேன் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறது நீ யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லிட்டாங்க.
யார்கிட்டையும் சொல்லாதுன்னு சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களால அதை மறைச்சு வைக்க முடியல, அப்படியே பரப்பி விட்டுட்டாங்க, அப்படியே வெளியாயிடுச்சு. அல்லாஹ் வஹீயின் மூலமாக நபி சொன்ன ரகசியத்தை நீங்கள் ஏன் வெளிப்படுத்தினீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கண்டித்து ஆயத்தை இறக்கினான். அப்போ பெண்களால ரகசியத்தை மறைக்க முடியாது. ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, ஒரு கதை. ஒரு கணவனும் மனைவியும் மொட்டை மாடியில் பௌர்ணமி நிலவில் மொட்டை மாடியில் உட்காந்து கணவனும் மனைவியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கட்டில் போட்டு படுத்துக்கின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. கணவன் வானத்தை அண்ணாந்து பார்த்து அந்த பௌர்ணமி நிலவை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சானான். பௌர்ணமி நிலவை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சானான். இவனுக்கு ஏதோ ஞாபகத்தை வந்துடுச்சு. மனைவி கேட்டுச்சான், என்னத்தங்க ஏன் சிரிச்சிங்க, என்னத்தை நினச்சி சிரிச்சிங்க? அவன் கணவன் சுதாரிச்சுக்கிட்டான். இல்லை ஒன்றும் இல்லை, அழகாக இருக்க சிரிச்சேன். இல்லையே, நீங்கள் சிரிக்கிறதப்பா எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு, ஏன் சிரிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது மனைவி ரொம்ப வற்புறுத்தி கேட்கும்போது அவன் சொன்னானா, ஒன்றும் இல்லை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது நம்ம தோட்டத்துக்கும் பக்கத்து தோட்டக்காரனுக்கும் பிரச்சனை வந்துச்சு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம், நான் ஓங்கி மம்டியால் அடித்ததில் அவன் செத்து போயிட்டான். எப்போ? பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அங்கேயே பள்ளம் தோண்டி புதைச்சிட்டேன். இந்த நிலவு வெளிச்சத்துலாம் அதெல்லாம் நடந்துச்சு. பத்து வருஷமாக யாருக்குமே தெரியாது. அதை நினைச்சேன், சிரித்தேன் அப்படின்னு சொல்லிட்டான். போச்சா? அந்த அம்மா விடிஞ்சிச்சு. ஊர் ஃபுல்லாக சொல்லிச்சு, என் வீட்டுக்காரர் எவ்வளோ பெரிய தைரியசாலி தெரியுமா, பௌர்ணமி நிலவுல எதிரிய பக்கத்து தோட்டத்துக்காரனை வெட்டி அங்கேயே போச்சுட்டாரான். போச்சா? கம்பி என்ன வேண்டியது வந்துருச்சு. அப்போ நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை சில சமயங்களிலே மனைவி இடத்துல கூட சொல்லக்கூடாது. நமக்குள்ள வைக்கும் போதுதான் அது ரகசியம். அடுத்தவர்கிட்ட சொல்லும் பொழுது அது ரகசியமே இல்லை. அதே மாதிரி ஒன்று, நம்முடைய ரகசியங்களை யாருக்கும் சொல்லக்கூடாது. ரகசியமாக வைக்கணும்னு நினைச்சா அது வைக்கணும். வெளியில சொல்லிவிட்டு அது அப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. நம்முடைய மனசுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அது ரகசியம். வெளியில போயிடுச்சுன்னு சொன்னா அது பகிரங்கமான விஷயமாக போய்விடும். ஆகவே நம்முடைய ரகசியத்தை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. இது ஒன்று. இன்னொன்று, அடுத்தவங்க யாராவது ஏதாவது ரகசியத்தை சொல்லி இதை பாதுகாப்பாக வைங்க அப்படின்னு சொன்னா அந்த ரகசியத்தை நாம வெளியில சொல்லக்கூடாது. சில விஷயங்கள் சொல்லுவாங்க, நம்ம ரொம்ப நல்ல மனுஷன், நம்பிக்கையான ஆளு, இவர்கிட்ட சொன்னா இவர் வெளியே சொல்ல மாட்டாரு அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளை உத்தமனாகவோ புனிதனாகவோ நினைத்து யாராவது ஒரு ரகசியத்தை சொன்னால் அந்த ரகசியத்தை மூடி மறைக்க வேண்டும். அந்த ரகசியத்தை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. இது நல்லடியார்களுடைய பண்பு என்று உலமாக்கள் எழுதுறாங்க. அடுத்தவனுடைய ரகசியம் நமக்கு தெரிந்தது என்று சொன்னால், சொன்னாலோ அல்லது நம்ம பார்த்தாலோ அல்லது கேட்டாலோ அந்த ரகசியத்தை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. இது முஃமினுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களை ரகசியமாக வச்சிருக்கிறாங்க. சில சமயங்களில் போருக்கு கிளம்புங்கன்னு சொல்லுவாங்க, போருக்கு கிளம்பணும், எல்லாம் ரெடி ஆகுங்கன்னு சொல்லுவாங்க. எங்க போறோம், எந்த இடத்துல தங்க போறோம், யாருக்கு எதிராக போர் செய்ய போறோம், இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல மாட்டாங்க. அந்த வாழ்க்கையில சில ரகசியங்களை கடைபிடித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாவை ஏற்கனவே ஒரு மணமகனுக்கு மணம் முடிச்சு கொடுத்தாங்க. இப்போ அவர் இறந்துட்டாரு. இப்போ ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாங்க. யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு. முதல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட போய் கேட்டாங்க, என்னுடைய மகள் ஹப்ஸா இப்போ விதவையாக இருக்குது, நான் மாத்த மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு நிக்கா முடிச்சு கொடுக்கலான்னு இருக்கிறேன், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நான் யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சில நாட்கள் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, இப்பொழுது எனக்கு நிக்கா முடிக்கிற மாதிரி சூழ்நிலை இல்லை அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுகிட்ட போகிறாங்க. யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. என்னுடைய மகள் ஹப்ஸா விதவையாக இருக்கிறாங்க, உங்களுக்கு நிக்கா முடிச்சு கொடுக்கலான்னு நினைக்கிறேன், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முடிக்கிறேன்னு சொல்லலை, முடிக்கலன்னு சொல்லலை, அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லலை, யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்ல அமைதியாக போயிட்டாங்க. அமைதியாக போயிட்டாங்க. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப கோபம் அதிகமாகிடுச்சு. உஸ்மானாவது பரவாயில்ல பதில் சொன்னார், யோசிச்சு சொல்கிறேன்னு சொன்னார். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எதுவுமே சொல்ல மாட்டாங்களே, அமைதியாக போயிட்டாங்களே, நம்ம பேச்சுக்கு ஒரு மதிப்பு கூட கொடுக்கலையே அப்படின்னு ரொம்ப கோபமாக இருக்கக்கூடிய சமயத்தில் தான் கொஞ்ச நாள் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள, உமரே உங்களுடைய மகளை நான் மணம் முடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தூது அனுப்புகிறாங்க. அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து சொன்னாங்களாம், உமரே அன்னைக்கு ஒரு நாள் உங்களுடைய மகளை நிக்கா முடிக்கும்போது முடிக்கிறதுக்காக என்கிட்ட கேட் கேட்டபோது நான் மௌனமாக இருந்தேனே, என்ன காரணம் தெரியுமா? ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகள் ஹப்ஸா விதவையை வச்சுக்கின்னு சிரமப்படுறாங்க, அந்த பெண்ணை நான் முடி மணம் முடிக்கலான்னு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்துச்சு. இதை நான் உங்ககிட்ட சொன்னால் இது நல்லா இருக்காது இல்லையா? நபி என்கிட்ட ஒரு ரகசியமாக ஒரு விஷயத்தை சொன்னாங்க, அது நபியே உங்களிடத்துல சொல்லட்டும் அப்படின்னு சொல்லித்தான் நான் முடிக்கிறேன்னு சொல்லலை, முடிக்கலன்னு சொல்லலை, நபியுடைய ரகசியத்தையும் உங்ககிட்ட நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உமர் ரலியல்லாஹு இடத்துல சொன்னாங்களாம். இப்போ ரகசியங்கிறது ரொம்ப முக்கியமானது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னை ஒரு வேலை விஷயமாக வெளியில் அனுப்புனாங்க, என்னை ஒரு வேலை விஷயமா வெளியில் அனுப்புனாங்க. இது யாருக்கிட்டையும் இந்த வேலையை யாருக்கிட்டையும் சொல்லிடாதன்னு சொன்னாங்க, ரகசியம்னு சொன்னாங்க. நான் போயிட்டு வந்தேன். எங்கள் அம்மா கேட்டாங்க, எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லி. நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன். சொல்ல அப்படின்னாங்க. இல்லை இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரகசியமாக வச்சுக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்ன பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அம்மா சொன்னாங்களாம், நபி ரகசியம்னு சொல்லிட்டா அது யாருக்கிட்டையும் நீ சொல்லாத. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த ரகசியம் இது வரைக்கும் ரகசியமாகவே இருக்குது, யாருக்கிட்டையும் நான் சொல்லலை அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தங்களுடைய கடைசி காலத்தில் கூட சொல்றாங்க. அதே மாதிரி ஒன்று, நம்முடைய ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அடுத்தவங்க ஒரு ரகசியத்தை நம்ம கிட்ட சொன்னா அதை பாதுகாக்கணும், ஊதி பெருசாக்கிடக்கூடாது. நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் அது ரகசியம். அடுத்தவங்க கிட்ட போயிட்டா அது பகிரங்கமாகி விடுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நமக்கு அடுத்தவங்களுடைய ரகசியம் நமக்கு தெரிஞ்சா கூட நாம் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, வாய்க்கு பூட்டு போடணும். இன்னொன்று இருக்கு, அடுத்தவங்க ரகசியமா வச்சிருப்பாங்க, அந்த ரகசியத்துல நாம் போய் மூக்கு நுழைக்கிறது. அவர் ரகசியமா தான் வச்சிருப்பாரு, அந்த ரகசியத்துல நாம போய் மூக்கு நுழைச்சி எங்க போறாரு, என்ன செய்யறாரு, இவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அவருடைய பர்சனல் விஷயத்துல நாம போய் மூக்கு மூக்கு நுழைச்சி அவருடைய விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கிறது இது மிக கேவலமான விஷயம். அவரே வெளிப்படுத்தலை, அவரே சொல்ல விரும்பல, அவளே அவரே அடுத்தவருக்கு தெரியறதுக்கு விரும்பல. அப்படிங்கும் பொழுது அதை நாம மூக்கு நுழைக்கிறதுங்கிறது மிக கெட்ட விஷயம். இதையும் நாம் தவிர்த்து கொள்ளப்பட வேண்டும். இன்னொன்று இருக்கு, சில விஷயங்கள்ல சில மனிதர்களிடத்தில் ஆலோசனை கேட்கப்படும். சில விஷயங்கள்ல ஆலோசனை கேட்கப்படும். ஒருத்தர் வந்து நல்ல பெரிய மனுஷனாக இருப்பார், நல்ல ஐடியாக்காராக இருப்பார். அவர்கிட்ட வந்து இது மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகலாம் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன், என்ன செய்யலாம் அப்படின்னு அவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறாருன்னு வச்சுக்கங்களேன். ஒரு நல்ல ஐடியா தெரிஞ்ச மனுஷர், ஒரு பெரிய மனுஷர், அனுபவசாலி, அவரிடத்துல போய் ஒருத்தர் கேட்குறார், இது மாதிரி நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்யலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை அவர் ஐடியா கொடுக்கறதோட இவரும் அவரும் பேசியதை ரகசியமாக வைக்கப்பட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்.
ஏன் அவர் வந்து கேட்டது இவர் இன்னொருத்தர் சொன்னால் இவர் என்ன பிளான் போட்டாரோ அதை விட அவர் அதிகமாக பிளான் போட்டு அவருடைய அந்த நோக்கத்தை சிதற சிதறடிச்சு விடுவார். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆலோசனை கேட்கப்படுபவர் நம்பிக்கைக்குரியவராக இருக்கப்பட வேண்டும். நம்ம கிட்ட வந்து யாராவது ஒரு ஆலோசனை கேட்குறாங்கன்னு சொன்னால் அவர் போயிட்ட பிறகு இன்னொருத்தர்கிட்ட அவர் வந்தாருங்க, அவர் அதை செய்ய போறாராம், என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டார் சொல்லக்கூடாது. அவர் ஏதோ பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறாராம், இத்தனை லட்சம் முதலீடு போட்டு இதை செய்ய போறாராம் அப்படி என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டாரு, நான் இப்படி எல்லாம் சொல்லி அனுப்பியிருக்கிறேன் அப்படி இன்னொருத்தர்கிட்ட சொன்னா நாம் நம்பிக்கை மோசடி செய்து விட்டோம் என்ற கருத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நம்பிக்கை கேட்கப்படக்கூடியவர் நம்ம கிட்ட யாராவது வந்து ஒரு ஆலோசனை கேட்கிறாங்கன்னு சொன்னா அந்த ஆலோசனையை நாம் கொடுத்த ஐடியாவை வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது. அவர் முடிஞ்ச பிறகு அடுத்து சொல்லிக்கலாம். அவர் கேட்ட விஷயத்தை நாம் பகிரங்கப்படுத்தக்கூடாது, அதை ரகசியமாக வைக்கப்பட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ ரகசியம் என்பது பல வழிகளிலே, பல இடங்களிலே, பல சாரார்களுக்கு மத்தியிலே அந்த ரகசியம் இருக்கும். அதை நாம் எப்பொழுதும் எந்த சமயத்திலும் வெளிப்படுத்திவிடக்கூடாது. அந்த ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். குறிப்பாக நம்முடைய ரகசியத்தை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. அதே போல் யாராவது நம்மிடத்தில் ஒரு ரகசியத்தை சொல்லி வைத்தார்கள் என்று சொன்னால் அதை நம்முடைய ஆயுள் முழுவதும் அதை மறைக்க பழக வேண்டும். அதான் நல்ல மனிதனுடைய அடையாளம். நம்ம யாராவது ஒருத்தர் ஐடியா கேட்கிறார், ஒரு ஆலோசனை சொல்றாரு, ஒரு மஷூரா கேட்கிறாரு, ஒரு ரகசியத்தை சொல்றாரு, அதை அமைதியாக அதை மண் தோண்டி புதைத்து வைக்கப்பட வேண்டும். நம்முடைய மனதிலே புதைத்து வைத்திருக்க வேண்டும், யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய ரகசியங்களிலே நாம் மூக்கை நுழைத்து அதை தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படவும் கூடாது. இது மாதிரி ரகசியம் என்பது அது ரகசியமாகவே இருக்கப்பட வேண்டும். அதை ஒருபோதும் வெளிப்படுத்தி விடக்கூடாது. இந்த பண்பாட்டை இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய எந்த ரகசியங்களும் வெளியில் சென்று விடாமல் பாதுகாத்து அருள்வானாக. அடுத்தவர்களுடைய ரகசியங்களை பேணி பாதுகாக்கக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. சொர்க்கத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.